அ.இ.அ.தி.மு.க.வுக்கு துரோகம் இழைத்த பன்னீர்செல்வம் மற்றும் திமுகவினரின் சதி செயலை முறியடித்து மாண்புமிகு அம்மாவின் ஆட்சி தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில், கழக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அவர்களது தொகுதியில் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா வழியில் செயல்படும் கழக அரசுக்கு எதிராக திமுகவினருடன் கைகோர்த்து பன்னீர்செல்வம் நடத்திய துரோக நாடகம் முறியடிக்கப்பட்டு முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி தலைமையிலான அரசு நம்பிக்கை தீர்மானத்தில் அமோக வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து மக்கள் பணியாற்ற கழக எம்எல்ஏக்கள் தொகுதிகளுக்கு சென்று வருகின்றனர். அவர்களுக்கு மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாக்கியநாதபுரம் பகுதியில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் முகாமுக்கு சென்ற கழக சட்டமன்ற உறுப்பினர் திரு ராஜன் செல்லப்பாவுக்கு பொதுமக்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து மக்களிடம் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை பெற்றுக்கொண்ட திரு ராஜன் செல்லப்பா மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
தமிழக மக்கள் மத்தியில் ஒப்பற்ற முதலமைச்சராக திகழ்ந்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய திட்டங்களை நிறைவேற்றுகிற வகையிலே இன்றைக்கு தமிழ்நாடு அரசின் சார்பாக சின்னவழி ஆணைக்கிணங்க அம்மாவின் திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிற வகையிலே மக்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தது. மக்கள் மிக அற்புதமான வரவேற்பை கொடுத்து அந்த வரவேற்பின் மூலம் அம்மா அரசுக்கு என்றென்றைக்கு மக்கள் ஆதரவு இருக்கிறது என்பதை உணர்த்துகிற வகையிலே மக்களுடைய வரவேற்பை பெற்ற நிகழ்வாக திகழ்கிறது.
மாண்புமிகு அம்மாவின் நல்லாட்சி தொடரும் வகையில் சட்டப்பேரவையில் ஆதரவளித்துவிட்டு தஞ்சாவூர் திரும்பிய கழக சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் ரங்கசாமிக்கு கழக தொண்டர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் திரண்டு வந்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய சட்டமன்ற உறுப்பினர் திரு ரங்கசாமி மற்றும் கழக மாநிலங்களவை உறுப்பினர் திரு ஆர் வைத்திலிங்கம் ஆகியோர் மாண்புமிகு அம்மாவின் திட்டங்கள் தொடரும் என உறுதிபட தெரிவித்தனர்.
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசை கட்டி காத்து அந்த ஆட்சியை யாரும் கவிழ்த்து விட முடியாது, அந்த ஆட்சியை நிராகரித்து விட முடியாது என்ற ஒரு மிகப்பெரிய சாதனையை நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பெருமதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார்கள். தஞ்சை மாவட்டம் ஒட்டுமொத்தமாக உறுதியாக பெருமதிப்புக்குரிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவருடைய தலைமையேற்று இன்றைக்கு கட்டுக்கோப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக தஞ்சையை மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சியடைந்த ஒரு மாநகரமாக தஞ்சை தொகுதியை முன்னேற்றுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் சொன்ன வாக்குறுதிகள் அத்தனையும் வருகின்ற கழக ஆட்சி ஆண்டுகளிலே நிறைவேற்றப்படும்.
புரட்சித் தலைவியினுடைய ஆட்சியை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்று நிலைநாட்டியிருக்கிறார்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள். இன்றைக்கு தஞ்சை தொகுதி மக்கள் அதற்காக அவருக்கு வரவேற்பு கொடுத்து பாராட்டியிருக்கிறார்கள். புரட்சித் தலைவருடைய நூற்றாண்டு விழா இந்த ஒரு வருடத்தில் சிறப்பாக நடைபெறும். புரட்சித் தலைவி ஆட்சி நிரந்தரமாக செயல்படும் என்பதற்கு இது ஒரு சான்று.
நாகை மாவட்டம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதி சார்பில் காளஹஸ்தினாபுரம் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் பவுன்ராஜ் மற்றும் ஆயிரக்கணக்கான கழக தொண்டர்கள் ஊர்வலமாக சென்றனர். அவர்களுக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய இயக்கமான அனைத்து இந்திய அதிமுக என்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதகம் இருக்காத மக்கள் மக்கள் இயக்கமாக இருக்கிற அதிமுக மக்களுக்காக வாழ்கிற இயக்கம். அன்புக்கினிய கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் எல்லாம் வந்து இன்னைக்கு ஆரவாரத்தோடு எங்களை அரவணைத்து அம்மாவுடைய ஆட்சியை அமைச்சர்களை உங்களை வாழ்த்துகிறோம் என்று சொல்லி சட்டமன்ற உறுப்பினர்களை வாழ்த்திருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட இயக்கம் அதிமுக இயக்கம். நிச்சயமாக புரட்சித் தலைவர் அம்மா மறைந்தாலும் அம்மாவுடைய திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம், மக்களுக்கு கொடுப்போம். எங்களுடைய முதலமைச்சர் எல்லா திட்டங்களையும் கொடுப்பார் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி.
சீர்காழி சட்டமன்ற தொகுதி சார்பில் ஈசானிய தெருவில் அமைந்துள்ள எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் திரு பி வி பாரதி பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் கோரிக்கைகளை கேட்டறிந்த சட்டமன்ற உறுப்பினர் திரு ராதாகிருஷ்ணனுக்கு பொதுமக்கள் மாலை அணிவித்து தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அரியலூர் சட்டமன்ற உறுப்பினரும் அரசு தலைமை கொறடாவுமான திரு தாமரை எஸ் ராஜேந்திரன் தனது தொகுதிக்கு சென்று மக்கள் பணிகளை மீண்டும் தொடங்கினார். பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களையும் பெற்றுக்கொண்டார். மாண்புமிகு அம்மாவின் ஆட்சி மக்களின் ஆட்சியாக தொடர்ந்து செயல்படுவது மகிழ்ச்சி அளிப்பதாக பொதுமக்கள் தெரிவித்தனர்.
எங்கள் தொகுதி சட்டமன்ற தேர்தல் எம்எல்ஏ ஐயா வந்தாங்க. எங்களுக்கு குறை உள்ளதெல்லாம் சொன்னோம். குறைய சொல்லி மனு கொடுத்தோம். உடனே செய்கிறேன்னு சொன்னாங்க. எங்கள் தெருவுலலாம் சாக்கடை ரோடு எல்லாம் சரி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. எந்த குறைகளாக இருந்தாலும் எங்கிட்ட சொல்லுங்கள், நிறைவேற்றி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு வி பன்னீர்செல்வத்திற்கு அத்தொகுதியைச் சேர்ந்த பெண்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். பின்னர் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் கட்டணமில்லா சிறப்பு மருத்துவ முகாமை சட்டமன்ற உறுப்பினர் திரு வி பன்னீர்செல்வம் தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆக்கூர், சித்தாத்தூர், வெம்பாக்கம் பகுதிகளில் நானூற்று அறுபத்தி ஏழு மாணவ மாணவிகளுக்கு பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான விலையில்லா மிதிவண்டிகளை சட்டமன்ற உறுப்பினர் திரு தூசி கே மோகன் வழங்கினார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் சத்திரப்பட்டி பகுதி கண்மாயில் தூர்வாரும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் திரு சுப்பிரமணியன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். சத்திரப்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அடிப்படை வசதிகளையும் பார்வையிட்டார். பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களையும் திரு சுப்பிரமணியன் பெற்றுக்கொண்டார். அப்போது பெண்கள் உள்ளிட்டோர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு சி சந்திரசேகரனுக்கு அத்தொகுதி மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கொண்டநாயக்கன்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் சார்பில் மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் முன்னூற்று முப்பத்தி இரண்டு பேருக்கு ஒரு கோடியே அறுபத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடன் உதவிகளை சட்டமன்ற உறுப்பினர் திரு சந்திரசேகரன் வழங்கினார்.
மக்களிடத்திலே குறைகளை கேட்டு அம்மாவுடைய அரசு மூலமாக அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தியிருக்கின்றேன். இன்றைக்கு இந்த தொகுதியை பொறுத்தவரை குடிநீர் பிரச்சனைக்காக பல்வேறு நிதி ஒதுக்கீடு எல்லாம் மாண்புமிகு அம்மாவுடைய அரசு இன்றைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கு நடைமுறைப்படுத்த இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் இந்த தொகுதியில் இருக்கின்ற அடிப்படை தேவைகளான குடிநீர் வசதி, சாலை வசதி, மின்சார வசதி, பஸ் வசதி உள்ளிட்ட அனைத்து அடிப்படை தேவைகளிலும் நிச்சயமாக தலைமைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடியார் அண்ணாவிடத்திலே சொல்லி நிச்சயமாக அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறேன் இருக்கிறேன் என்ற அந்த நற்செய்தியை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஐம்பதாயிரம் அம்மா அரசுல இருந்து கொடுத்துருக்காங்க. நாங்கள் அதை வச்சு வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம். ஏதோ தொழில் செஞ்சு முன்னுக்கு வரத்துக்கு அம்மா அரசு எங்களுக்கு உதவி பண்ணியிருக்கு. அம்மா அரசுக்கு ரொம்ப நன்றி. பதினஞ்சு பேர் லோன் வாங்கியிருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் ஐம்பதாயிரம் கொடுத்துருக்காங்க.
தொழில் செய்யறதுக்கு கொடுத்துருக்காங்க. காய்கறி வியாபாரம் பண்ணி தொழில் செஞ்சு இது பண்றதுக்கு அம்மாவோட ஞாபகத்தினால எங்களுக்கு இந்த உதவித்தொகை கொடுத்துருக்காங்க. அம்மா அரசாங்கத்துக்கு நன்றி.
எங்களுக்கு டாப் செட்க்கும் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் நல்ல முறையில் லோனை கட்டி கட்டிடுவோம். இதனால் எங்களுக்கு நாங்கள் வந்து பூ வியாபாரம் செ செஞ்சிட்ருக்கிறேன். அந்த வியாபாரத்தில் இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக இது பண்ணி வியாபாரம் மேலே நல்லா முன்னேற முன்னேற்றம் அடைஞ்சு அடைவேன். அந்த அரசு அம்மா அரசாங்கத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.